அனைவருக்கும் வணக்கம். இதோ இப்போ நம்ம பார்க்குறது தான் சம்பை புல். இந்த சம்பை புல் எப்படின்னா முன்னாடிலாம் கூரை மேயறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதை கீழே அறுத்துட்டு அந்த மேலே அந்த பூ தெரியுதுங்களா, அது இல்லாமல் இது வந்து இருந்ததுன்னா வெடித்து அப்படியே பறந்துடும், கொஞ்சம் முத்திட்டு பறந்துடும். இதை வந்து அறுத்து அப்படியே காய வைப்பாங்க. அந்த புல் இருக்கு இல்லையா, இந்த தெரியுது இல்லையா, இதை வந்து அறுத்து காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் அது கட்டுவாங்க. கட் ஒரு கைப்பிடி அளவு, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கட்டி அதை வச்சு அடிக்கிற அந்த கூரை போடுவாங்க. தெரியுதுங்களா? அந்த பூ அந்த பூ மாதிரி இருக்குங்க இல்லையா, அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது, பழுப்பு கலரில் இருக்கிறது. இப்போ அது உள்ளே பாருங்கள், வெடிச்சிருக்கு பாருங்கள், அந்த பருத்தி மாரி வெடிச்சிருக்கும் அந்த இது. இது படிச்சு வெடிச்சுன்னா எல்லா இடத்துலையும் பரவிட்டு மூக்கெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் அந்த பூ இல்லாமல் அந்த வெறும் இந்த புல்லை மட்டும் அறுத்து தான் அந்த கட்டுவாங்க. இதில் இந்த கூ இந்த கூரை போட்ட வீடு பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வெயிலுக்கும் மழைக்கும் நல்லா இதமான ஒரு அமைப்பாக இருக்கும் உள்ள. இதுதான் சம்பை புல், பார்த்துக்கோங்க.